கார்ப்பரேட் வேர்ல்டில் நீங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த வேலை பளுனால உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரலன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இதை பார்த்த உடனே, இந்த செய்தியை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு பெரிய ஹார்ட் அட்டாக் வந்துருக்கும். என்ன அப்படின்னா, இந்தியாவோட one of the top twenty biggest conglomerates, அது வந்து அந்த ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி பேரை நான் சொல்ல விரும்பலை. அதனுடைய சேர்மன் ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காரு. அது வந்து அவர் எப்போ சொன்னாருன்னு தெரில, it's an undated வீடியோவாம். அது ரெட்டிட்லலாம் ஷேர் ஆகி இப்போ வந்து சமூக வலைத்தளங்களில் அவரை போட்டு எல்லாரும் வந்து எப்படி நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் சொல்கிறதுல என்ன லாஜிக் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் நம்ம லைஃப்பில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராடினரி ஹைட்டுக்கு நம்ம போனோம்னா அதுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஹார்ட் ஒர்க்கும் நம்ம பண்ணணும். அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற எஃபர்ட், நமக்கு ரிவார்ட் மட்டும் நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, எஃபர்ட்டும் நம்ம போடணும். அதுக்காக அவர் வந்து எல்லாரும் எஃபிஷியண்ட்டாக இனிமேல் ஒர்க் பண்ணணும். இப்போ ஏதாவது வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கணும், ஏதாவது லாங்குவேஜஸ் நீங்கள் அதுக்காக லேர்ன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், நாங்களே வந்து கம்பெனி மூலமாக ஸ்பான்சர் பண்ணுறோம், இல்லைனா வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸை இன்னும் பெட்டர் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுங்கள், இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு மென்டல் ஹெல்த் டெவலப்மெண்ட்டுக்காக உங்களுடைய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸை சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஒரு கம்பெனியாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிலாம் அவர் எதுவும் வந்து சஜஷன் கொடுக்கல. அவர் வேற என்ன சஜஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னா, எல்லா எம்ப்ளாயீஸும் per week ninety hours work பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, நான் வந்து நைன்டி ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்ணுறேன், சண்டே கூட நான் வந்து ஆஃபீஸ்க்கு வரேன், ஆர் நான் வந்து ஆஃபீஸ் வேலையை தான் பார்க்குறேன், நீங்கள்லாம் நான் வீட்டில் உட்காந்து உங்கள் மனைவிகளை நீங்கள் என்ன பார்த்துட்டு இருப்பீங்களா, இல்லை உங்கள் மனைவிகள் அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா வீட்டில் உட்காந்து அந்த ஒரு நாள் கிடைக்கிற நாளில் நீங்கள் வந்து கணவர் முகத்தையாக வந்து பார்த்துட்டே உட்காந்துருப்பீங்க, இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பா? அன்றைக்கும் நீங்கள் வந்து ஆஃபீஸில் வேலை பண்ணீங்கன்னா எங்கள் கம்பெனி வந்து எவ்வளோ சிறப்பாக வளரும், நான் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்கலாம், நீங்கள்லாம் வந்து அதே லெவலில் இருக்கலாம், அதாவது என்னென்னா நீங்கள்லாம் வளரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்டு மக்கள் எல்லாரும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அவர் சொல்கிறதுல என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல, இப்போ நைன்ட்டி ஹவர்ஸ் அப்படின்னாக்க நைன்ட்டியை ஏழால் வகுத்தா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு மணி நேரம், அதாவது சுமார் ஒரு பதிமூணு மணி நேரம் நீங்கள் வந்து ஆஃபீஸில் செலவிடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு வந்து பதிமூணு மணி நேரம் இல்லை நைன்ட்டி ஹவர்ஸே வந்து டோட்டலாக வச்சுக்கலாம். வாரத்துக்கு எவ்வளோ ஹவர்ஸ் மொத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு நூற்றி அறுபத்தி எட்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு இருக்குது. அதில் நைன்ட்டி ஹவர்ஸ் வந்து நம்ம ஆஃபீஸில் செலவிட்டுடுறோம். அப்போ என்ன இருக்குது மீதி? எழுபத்தி எட்டு மணி நேரங்கள். அதை எழுபத்தெட்டை நோட் பண்ணிப்போம்.
பேலன்ஸு. சரியா? சரி, இந்த ஆஃபீஸ் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளேயே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஆஃபீஸுக்கு ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வர எம்ப்ளாயீஸ் அவங்க வந்து மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக போடுவோம். சில பேர் வந்து ஒன்றரை மணி நேரம் போவாங்க, சில பேர் வந்து பத் பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்கும், பத்து நிமிஷத்தில் போயிடுவாங்க. ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போடுவோம். சரியா? ஒரு நாளைக்கு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போகிறதுக்கு ஈவினிங் வந்து வரும்போது எக்ஸ்ட்ரா டிராஃபிக் இருக்கும்னு வச்சுப்போம், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு வச்சுப்போம். Thirty five plus forty five eighty minutes ஒரு நாளைக்கு. அப்போது into seven five hundred and sixty minutes. அது வந்து அப்படின்னா எத்தனை மணி நேரங்கள் டிவைடட் பை அறுபது, நைன் பாயிண்ட் த்ரீ த்ரீ, அதாவது நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வச்சுப்போமே. நைன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ட்ராவல். ஏற்கனவே எழுபத்தெட்டு மணி நேரம் இருந்தது, அதில் நைன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ட்ராவலில் போயிடுது. அப்போ வந்து sixty eight point five hours தான் இப்போது பேலன்ஸ் இருக்குது. மனிதன் அப்படிங்கிறவன் மினிமம் வந்து ஒரு ஏழு மணி நேரம் தூங்கினாதான் அவனால் வந்து ஒரு சாதாரண மனிதனாக நடமாட முடியும் அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா சில நாள் நம்ம வந்து அஞ்சு மணி நேரம் கூட தூங்குவோம், ஆனால் சண்டே அப்படின்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தூங்குவோம். எல்லாத்தையும் ஆவரேஜ் அவுட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒம்பது மணி நேரங்கள் ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்களா, அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒம்பது மணி நேரம் தூக்கத்திலேயே போயிடுது. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரை மணி நேரம் இருக்குது. நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து பேலன்ஸாக இருக்குது. இப்போ இதில் ஒரு நாளைக்கு நம்ம வந்து காலை உணவு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சாப்பிடுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மதிய உணவு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆஃபீஸில் சாப்பிடுவோம். நான் எல்லாமே ரொம்ப வந்து கம்மியாக போடுறேன், சரியா? நைட்டு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சாப்பிட்றோம். அப்போ அதுவே வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் நம்ம சாப்பிட்றோம். நடுவில் வந்து ஒரு காலையில் ஒரு டீ குடிக்கிறோம். அதாவது இந்த ஆஃபீஸ் டைமில் ஒரு பத்து பத்தரைக்கு ஒரு டீ கொடுப்பான்ல, அது வந்து ஒரு ரெண்டரை நிமிஷம்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு ரெண்டரை நிமிஷம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து நாற்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது நிமிஷம் வெறும் சாப்பிட்றதுல மட்டும் போகுது. அப்போ ஐம்பது இன்ட்டு ஏழு முந்நூற்றி ஐம்பது நிமிடங்கள், which is divided by sixty, அஞ்சு புள்ளி எட்டு மூணு, ஆறு மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மணி நேரம் நம்ம சாப்பிட்றோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட பத்தொம்போதரை மணி நேரம் பேலன்ஸாக இருந்தது. அதில் ஒரு சுமார் ஆறு மணி நேரம் நமக்கு வந்து சாப்பாட்டுக்கே போயிடுது அப்படின்னாக்க பதிமூன்றரை மணி நேரம் நம்மக்கிட்ட இருக்குது.
இன்னும் நான் இந்த பாத்ரூம் போகிறது அதுக்கெலாம் வரல, வரேன். ஒரு நாளைக்கு வந்து காலை கடன்கள், பல் தேய்க்கிறது, டாய்லெட் போகிறது, குளிக்கிறது, இதெல்லாம் காலையில் ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. ஈவினிங் கண்டிப்பாக சாப்பிட்டதுக்கு முன்னையோ பின்னையோ இல்லை ஆஃபீஸ்லேயோ நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம். நம்ம கழிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துலேருந்து நம்ம கழிஞ்சு போயிடுவோம். ஒரு டோட்டலாக அரை மணி நேரம் இந்த க்ரூமிங், தலை சீவுறது, அப்புறம் டை கட்டுறது, ஷூ மாட்டுறது, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, காலையில் வந்து இருபது நிமிஷம், வீட்டுக்கு வந்த உடனே இந்த டாய்லெட் போயிட்டு கை கால் கழுவிட்டு குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு, நைட் ட்ரெஸ், ஈவினிங் வேறு ஏதாவது வந்து நம்ம வீட்டில் போடுற ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உட்கார்றது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இருபது ப்ளஸ் பத்து அரை மணி நேரம். இப்போ அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு நமக்கு வந்து இதுக்கு ஸ்பெண்ட் ஆகுது. மூன்றரை மணி நேரம் ஒரு வாரத்துக்கு மூன்றரை மணி நேரம் நமக்கு வந்து இந்த self grooming, toilet, rest room, washroom, lavatory என்ன வேணால் கூப்பிடுங்க, அதுக்கு போகுது. அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட இன்னும் எக்ஸாக்டாக வந்து பத்து மணி நேரம் இருக்குது. இப்போ இந்த பத்து மணி நேரம் ஒவ்வொரு கார்ப்பரேட் எம்ப்ளாயிக்கும் சொச்சம் இருக்குது. இப்போ இந்த பத்து மணி நேரத்தில் அவங்க சப்போஸ் லேடிஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஹவுஸ் ஒர்க் அப்படிங்கிறது நம்ம என்ன தான் வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அதெல்லாம் பேசினாலும் ஒரு eighty to eighty five percent of ஃபேமிலிஸில் வந்து விமன் தான் குக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் குக்கிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண கவுண்டர் பார்ட்டு அந்த மென்னுக்கு வந்து குழந்தைங்களுடைய பராமரிப்பு, ஸ்கூல்லேருந்து அவங்க வந்த உடனே அந்த இதை ஹோம்ஒர்க்கை வந்து பார்க்கறது, அதையும் சில நேரங்களில் பெண்களும் பண்ணுவாங்க, சில நேரங்களில் ஆண்களும் பண்ணுவாங்க. இதுக்கு இது வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த இருக்கிற ஜெண்டர் டிவைசிவ்னஸ்குள்ளே நம்ம போயிட வேண்டாம். Will stay on course with this particular topic. So ஒரு நாளைக்கு இந்த குடும்ப பராமரிப்பு, ஒரு பட்ஜெட் போடுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பேரண்ட்ஸோடைய ஹெல்த்தை பார்க்கறது, செக்கப்புக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போகிறது, அவங்க இன்லாஸோட ஹெல்த்தை பார்க்கறது, செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் வந்து வேறு ஏதாவது வந்து ரிலேட்டிவ்ஸோடைய பிரச்சனையை தீர்க்கிறது அப்படின்னு ஒரு பத்தாயிரம் விஷயம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் போட்டால் கூட வாரத்துக்கு அதுலேயே ஏழு மணி நேரம் போயிடுது. அப்போது மீதி இருக்கிறது வந்து நமக்குன்னு கிடைக்கிறது வந்து நமக்கு என்னன்னா, கார்ப்பரேட் எம்ப்ளாயி கிடையாது, உங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது வந்து மூணு மணி நேரம். இந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் வந்து ஹாபீஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன நீங்கள் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு? ஆ எதுக்கு நீங்கள் இப்போ வந்து டிப்ரெஸ் ஆகிட்டே இருக்கீங்க? மூணு மணி நேரம் இருக்குல்லைங்க, மூணு மணி நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் வந்து விஷயங்கள் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது கோர்ஸ் ஒன்று அட்டன் பண்ணலாம், இல்லை உங்கள் ஹாபீஸ் ஏதாவது புக்கு படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம், படம் பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம், உங்கள் ஃபேமிலியோட நல்ல குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். மூணு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படிலாம் மாற்றும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது.
அப்படியே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம், இந்த மூணு மணி நேரம்லாம் பத்தாது, எனக்கு இதை விட எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னா எங்கே எங்கெல்லாம் நம்ம வந்து குறைக்கலாம். ஏன்னா அவர் வந்து இந்த நைன்ட்டியை அவர் வந்து மாற்ற போகிறது கிடையாது. நைன்ட்டிங்கிறது நைன்ட்டி தான். ஏற்கனவே ஒருத்தர் வந்து செவன்டி ஹவர் ஒர்க் வீக்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கே மக்கள் எல்லாம் இடி விழுந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. ஆனால் எப்பயுமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த சின்ன கோட்டு பக்கத்தில் பெரிய கோடை போட்டால் இந்த சின்ன கோடு வந்து அழிஞ்சிரும், ஆர் இதோட சிக்னிஃபிகன்ஸ் குறைஞ்சு அதோட சிக்னிஃபிகன்ஸ் அதிகமாகிடும். அந்த மாதிரி இப்போ இவர் வந்து செவன்டி ஆரே நம்ம வந்து பெரிய விஷயம் நினச்சிட்டு இருக்கும்போது இவர் வந்து நைன்டி ஆர் அப்படின்னு இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. அதனால அவர் வந்து அதில் காம்ப்ரமைஸ் ஆக போகிறதில்ல. அடுத்து வேற யாராவது வருவாங்க. அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு நூற்றி பத்து மணி நேரங்கள் நம்ம வந்து ஒர்க் பண்ணாதான் இந்தியா வந்து ஒரு ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமியாக போகும், அதுக்கு எம்ப்ளாயீஸ் எல்லாம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு அடுத்து வருவாங்க. அது வரட்டும், அதுக்கு அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டுக்குள்ளே யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்து சொல்லிடுவாங்க. வெயிட் பண்ணுவோம். ஆனால் இப்போதைக்கு வந்து நைன்ட்டி ஹவர்ஸில் இருக்குது. அதனால் அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. நீங்கள் இந்த மூணு மணி நேரம்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு I want more time to spend with my family, to take a vacation, to go for a holiday, to pursue my interest, இப்படிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், எதுலெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா தூக்கத்தை கம்மி பண்ணுங்கள். எதுக்கு இப்போ நீங்கள் வந்து ஏழு மணி நேரம் தூங்கி என்ன பண்ண போகிறீங்க? நாலு மணி நேரம் தூங்குங்க போதும். நம்மளுடைய ஜி இருக்கார்ல, பெரிய ஜி, அவரே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தான் தூங்குறாரு. அவருக்கு வந்து பத்தாயிரம் அசிஸ்டண்ட்டுங்க இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுங்க, கரெக்டாக வந்து பன்னெண்டு மணிக்கு படுங்க, என்ன மூணு மணிக்கு எழுந்துருங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது நம்மளோட மைண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நம்மளுடைய கல்ச்சரை வந்து நம்ம காப்பாற்றுவோம். Just midnight to three A M தூங்குங்க போதும். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் உங்களுக்கு சேவ் ஆகுது. நாலு இன்ட்டு ஏழு இருபத்தெட்டு மணி நேரம் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், டக்குன்னு எப்படி வந்துச்சு பாருங்கள். அடுத்தது நீங்கள் எங்கே நேரத்தை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னா, காலை உணவு, மதிய உணவு, நைட் உணவு அப்படின்னு சொல்லி மூணு வேளைக்கு நம்ம பதினஞ்சு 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 நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இதுலேயே போகுது பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு. அதை கம்மி பண்ணுவோம். எதுக்கு நீங்கள் என்ன உட்காந்து சாப்பிட்டு என்ன ஏதாவது சாதிக்க போகிறீங்களா? நின்றுட்டே சாப்பிடுங்க. அப்படியே கிச்சனில் வந்து செஞ்சு முடிச்சிருவோம் பார்த்தீங்களா. முடிச்ச உடனே ஒரு தட்டை வச்சுட்டு அப்படியே அள்ளி கொட்டிக்கோங்க, போதும். அது வந்து அங்கே என்ன பண்ணுங்க, ஒரு ஏழு நிமிஷம் சாப்பிடுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு நிமிஷம் பேலன்ஸ் கிடைக்குதா? அப்புறம் மதிய உணவு நீங்கள் என்ன ஆஃபீஸில் எல்லாரும் கூடி உட்காந்து அப்படிலாம் சாப்பிடணும்னு அவசியமா? லேப்டாப் இருக்குது, லேப்டாப் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு டெஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த டெஸ்க்லேயே ஓப்பன் பண்ணி கடகடன்னு சாப்பிட்டீங்கன்னா கூட எட்டு நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிடலாம், சரியா? அப்போ கூட நீங்கள் ஏதாவது வந்து ஒரு கோடிங்கோ ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஏழு நிமிஷம் உங்களுக்கு வந்து சேவ் ஆகுது. அதே மாதிரி நைட்டு உணவும் நின்றுட்டே சாப்பிடுங்க, இல்லை நைட்டு வந்து சாப்பிட்றதே அவாய்ட் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு சேவ் ஆகும். ஹாஃப் அன் ஹவர் ஒரு நாளைக்கு உங்களால் சாப்பாட்டில் மட்டும் சேமிக்க முடியுது. அப்போது ஒரு வாரத்துக்கு half an hour into seven which is three point five hours உங்களுக்கு கிடைக்குது. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து இருபத்தெட்டு மணி நேரம் நம்ம வந்து சேவ் பண்ணியிருக்கோம் தூங்காமல். முப்பத்தி ஒன்றரை மணி நேரங்கள் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வந்து சேவ் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலை கடன்கள், ட்ரெஸ்ஸு மாட்டுறது, வாஷ்ரூம் போகிறது, கை கழுவுறது, பல் தேய்க்கிறது, நைட்டு வந்து ரிலாக்ஸாக நம்ம ஒரு ஷவர் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டணும் பார்த்தீங்களா ஒரு நாள், அதை வந்து கம்மி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் வாஷ்ரூம் போனால் போதும், சரியா? அப்போவே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுங்க. ஷவரை ஆன் பண்ணிட்டு நீங்கள் பல்ல தேய்ச்சி பாருங்கள், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நான் ஸ்டீவ் ஜாப்ஸ், மார்க் ஜக்கர்பர்க் இவங்கெல்லாம் வந்து ஒரே ட்ரெஸ்ஸே போட்டு போட்டு டெய்லி அதே ட்ரெஸ்ஸு, அதனால வந்து அந்த சாய்ஸ் கூட எனக்கு வந்து நேரத்தை வந்து செலவிடுது, அதனால எனக்கு அதெல்லாம் கூட எனக்கு வந்து டைம் வேஸ்டிங் டாக்டிக்ஸாக தெரியுது, அதனால நான் அதை கூட நான் வந்து கம்மி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ஒன்று போட்டுக்க ஆரம்பிச்சிருங்க. லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, ஒரே மாதிரி சாரீ அதை வந்து ஒரு ஏழு செட்டு வாங்கி வச்சுருங்க. அதே மாதிரி ஜென்ஸ் எல்லாம் ஒரே ஷர்ட்டு ஒரே பேண்ட்டு, இந்த அந்த கம்பெனி சொல்கிறாருல அந்த கம்பெனிலேயே ஏதோ ஒரு யூனிஃபார்ம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் மாதிரி வாங்கி மாட்டிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அந்த நேரம் கூட உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த ஹாஃப் அன் ஹவரில் கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு பத்து நிமிஷத்தை சேவ் பண்ண முடியும். அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது நிமிடங்கள், which is one hour ten minutes. So நம்மக்கிட்ட ஏற்கனவே நம்ம வந்து இப்போ சேவ் பண்ணி வச்சுருக்கிற முப்பத்தி ஒன்றரை மணி நேரங்கள் which is thirty one point three zero minutes plus இப்போ நம்ம சேவ் பண்ணியிருக்கிற one point one zero thirty two point four zero approximately thirty three hours அப்படின்னு வச்சுக்கலாம். ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபஸ்ட்டே நம்ம இதெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி இந்த சேவிங்லாம் பண்ணாமல் நம்மக்கிட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருந்தது பார்த்தீங்களா, பாக்கி பார்த்தீங்களா three three plus three angel நம்பராக வருது பாருங்கள். So thirty three hours plus ஏற்கனவே இருக்கிற அந்த த்ரீ ஹவர்ஸ் சேர்த்தா முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இந்த முப்பத்தாறு மணி நேரங்களில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. சரி, வேற எங்கே வந்து கம்மி பண்ணலாம்? ஆ இந்த குக்கிங்க்கு வந்து குக்கிங், அப்புறம் இந்த ப்ரைவேட் ஒர்க்கு, அப்புறம் இந்த குடும்பத்தை பராமரிக்கிறது, இந்த ஃபீஸ் பே பண்ணுறது, போத் மேல் அண்ட் ஃபீமேல் எம்ப்ளாயீஸுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் அப்படின்னு போட்டிருந்தோம், வாரத்துக்கு வந்து ஏழு மணி நேரம் அப்படின்னு போட்டிருந்தோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்கள் குழந்தைங்கக்கிட்ட இந்த ஸ்கூலில் எல்கேஜி சேர்த்து விடுவீங்கல்ல, அப்பயே என்ன சொல்லுங்க, இங்கே பாரு இனிமே வந்து you should be on your own. யூஎஸில் பதினாறு வயசில் வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம், மூணு வயசுலேயே குழந்தைங்கள அதுக்குன்னு அடிச்சுலாம் துரத்த வேண்டாம். நான் சொல்ல வீட்லேயே இருக்கட்டும், ஆனால் அவங்க வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அவங்களோட சாப்பாடு அவங்களே எடுத்துக்கணும், அவங்க துணிமணி அவங்களே வந்து கரெக்டாக வாஷிங் மிஷின்லலாம் போட்டு எடுத்துடணும், அவங்களுடைய பராமரிப்பு, அப்புறம் டீ பேரண்ட் டீச்சர் மீட்டிங்லாம் வந்ததுன்னா நீங்கள் சொல்லிவிடுங்க, சாரி மேடம், நாங்கள் வந்து இந்த நைன்டி ஹவர் ஒர்க் வீக் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம், அதனால் வந்து என் குழந்தையோட பேரண்ட் டீச்சர் மீட்டிங் என் குழந்தையே என்னை ரெப்ரசன்ட் பண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நீங்கள் எல்கேஜிலேருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. You have to be independent. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமியில் இவங்கெல்லாம் வளர போகிறாங்க. இன்னும் போக போக வந்து எயிட் ட்ரில்லியன் டென் ட்ரில்லியன் எக்கானமிக்கு இந்த ஒர்க் ஃபோர்ஸை இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் வளர்ந்து அந்த ஃப்யூச்சர் ஒர்க் ஃபோர்ஸாக ஆக போகிறாங்க. அப்போ இப்போலேருந்தே அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அதில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தூக்கிடுங்க, ஜஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்கள். அப்போது ஃபார்ட்டி இன்ட்டு செவன், அதில் வந்து உங்களுக்கு டூ எயிட்டி மினிட்ஸ் சேவ் ஆகுது. Divided by sixty equal to four point six six. சரி, அப்ராக்சிமேட்லி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பர் வீக் சேவ் ஆகுது. அதே மாதிரி கவுண்டர் பார்ட், இந்த சமைக்கிற கேரக்டர் இருக்குல்ல உங்கள் வீட்டில், ஏன்னா நீங்கள் வாங்குற சம்பளத்தில் அதுவும் இவ்வளோ நேரம் வேலை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸாஸ்ட் ஆகி வந்து இருக்கிற காசெல்லாம் இஎம்ஐ கட்டுறதுலேயே நீங்கள் செலவழிச்சிருவீங்க. அதனால் உங்களெல்லாம் குக்கெல்லாம் வைக்கிற அளவுக்கு இந்த category of employees ninety hour work வீக்கை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸால் இந்த குக்கெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. சப்போஸ் நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் ஒரு பெரிய குண்டா ஒன்று வாங்கிடுங்க. உங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க, அப்புறம் வந்து உங்கள் ஹஸ்பண்டு, நீங்கள் நாலு பேர் இருக்கீங்கல்ல, காலையில் எழுந்த உடனே எல்லா வெஜிடபிளையும் எல்லாம் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து ஆளுக்கு ஒரு வெஜிடபிளை சக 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 சகன்னு கட் பண்ணி அது உள்ளே தூக்கி போடுங்க. அதுலேயே ரைஸையும் தூக்கி போடுங்க, அதுலேயே பருப்பையும் தூக்கி போடுங்க, உப்பை போடுங்க, எல்லாத்தையும் போட்டு வேக விட்டுருங்க. ஒன்று வரும் பார்த்தீங்களா ஒரு பொங்கல் மாதிரி, அதை வச்சு சாப்பிட்ருங்க. அதுக்கு தான் நம்ம ரெடிமேடாக அந்த பொடி கிடி அப்புறம் வந்து ஊறுகாய் அப்பளம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எதுக்கு வந்து நம்ம வகை வகையாக சாப்பிட்ணும்? சாப்பிட்றதுக்காக நம்ம பிறந்தோம். According to this particular chairman, நம்மெல்லாம் வேலை செய்யறதுக்காக தான் பிறந்திருக்கோம். ஏன்னா அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, அப்பதான் வந்து நம்மளால சைனாவோட கம்பீட் ஆக முடியும். அதுக்கு ஒருத்தர் ரிப்ளை கூட கொடுத்துருக்காரு, எனக்கு சைனாவோட கம்பீட் பண்ணணும் அப்படிங்கிற கனவெல்லாம் இல்லை, நான் இந்தியாவில் இருந்துக்கிறேன், என் குடும்பத்தோட நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு பல பேர் பேசியிருக்காங்க. அது வேற விஷயம். ஆனால் நம்ம சைனாவோட கம்பீட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு பொங்கல் என்ன எல்லா இதையும் போட்டு ஒரு கிச்சடி மாதிரி நம்ம டெய்லி செஞ்சு சாப்பிட்ருவோம். ஏன்னா சாப்பிட்றதுக்காக நம்ம வாழலை, என்ன வாழறதுக்காக நம்ம வந்து சாப்பிட்றோம். ஒரு கூழோ கஞ்சியோ இல்லை என்ன பண்ணுங்க, இதை கிண்டி வச்சிருங்க. ஒரு கேப்பக்கூழ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிண்டி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருங்க. அதை எடுத்து சுட மட்டும் பண்ணி டெய்லி சாப்பிட்ருங்க. அதனால உங்களுக்கு உடல் உபாதைகள்லாம் வந்ததுன்னா அதுதான் உங்கள் கம்பெனி உங்களுக்கு இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸு, மெடிக்ளைம் அது இதுன்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பெனி வந்து உங்களுக்கு மெடிக்ளைமும் கொடுக்கணும், நீங்கள் அதை யூஸும் பண்ண மாட்டீங்க, போய் நீங்கள் ஆஸ்பத்திரியில் பேஷண்ட்டாக போய் படுக்கவும் மாட்டீங்க. என்னங்க அநியாயம் இது? ஆனால் இதில் வந்து சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? இப்போது இவர் வந்து இவ்வளோ பேசியிருக்காரு, இதே கம்பெனி அவர் வந்து எந்த கம்பெனியை நடத்துகிறாரோ, எந்த கம்பெனிக்கு அவர் சேர்மேனாக இருக்காரோ அந்த கம்பெனியோடைய ஆவரேஜ் சேலரிஸ் எவ்வளோ தெரியுமா? Yearly annual salaries for male employees வந்து nine point seven seven lakhs annual salary. Median salary of female employees வந்து six point seven six lakhs. ஆனால் இந்த சேர்மேனோட ஆனுவல் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ தெரியுமா? Fifty one point zero five crores. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய ரெம்யூனரேஷன் வந்து இந்த எம்ப்ளாயீஸை விட ஐநூற்றி முப்பத்தி நாலு டைம்ஸ் அதிகமாக இருக்காம். Five thirty four times greater or bigger than the employees median salary. நீங்கள் கேட்கலாம், இவர் தொண்ணூறு ஹவர் ஒர்க் வீக் வேலை பார்க்கலாம், நாங்கள்லாம் ஏன் வேலை பார்க்கணுன்னு. இந்த லெவலுக்கு நீங்கள் வரணும்னா இப்படி தான் நீங்கள் வேலை பார்க்கணும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அவங்களோட ஒய்ஃபும் அவரும் வந்து இந்த கம்பெனிலேருந்து டிவிடெண்ட்ஸும் அந்த ஸ்டாக்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து வருஷத்துக்கு eighty lakhs and twenty five lakhs respectively போன வருஷம் மட்டும் வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனியோடைய ஆவரேஜ் ஆனுவல் க்ரோத் ரேட் எவ்வளோ தெரியுமா? லெவன் பர்சன்ட் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டூலேருந்து ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே லெவன் பர்சன்ட் அந்த கம்பெனியோடைய க்ரோத் ரேட் இருந்திருக்கு. என்னங்க இது, அந்த கம்பெனி வந்து லெவன் பர்சன்ட் க்ரோத் ரேட் இருந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக அந்த கம்பெனியோடைய எம்ப்ளாயீஸுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் போயிருக்குமே. அவங்க வந்து எம்ப்ளாயீஸுக்கு இன்க்ரிமெண்ட்ஸு, சேலரி ஹைக் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இல்லை. அந்த எம்ப்ளாயீஸ், அதாவது வந்து ஒரு ஃபோர் லேக் பீப்புள் எம்ப்ளாயீஸ்னால் நம்ம வந்து சொல்கிற அந்த சின்ன கம்பெனி கிடையாது. இந்த பக்கத்தில் ஏதாவது வந்து ஒரு IT company சின்னதாக இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு பேரை வச்சு ஒரு ஸ்டார்ட் அப் நடத்திட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி கிடையாது. இங்கே வந்து நாலு லட்சம் பேர் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் one point seven four percentage increase in salaries நடந்திருக்கு. ஆனால் இதே இது வந்து மேனேஜர்ஸுக்கு ரெமினரேஷன் இன்க்ரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா twenty point three eight percent increase வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனி வந்து ஃபைவ் டே ஒர்க் வீக்லாம் கிடையாதான். இப்போ ஏற்கனவே வந்து சிக்ஸ் டேஸ் எல்லா எம்ப்ளாயீஸும் வேலை பண்ணுறாங்க. அங்கே வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் வேறு வச்சுருக்காங்க. அந்த ஜெட்டு வந்து இந்த நாலு லட்சம் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அதிலலாம் போக முடியாது. பஸ்ஸு, ட்ரெயின், பைக் அப்படின்னு தான் போயிட்டு வரணும். ப்ரைவேட் ஜெட்டு யாருக்குன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நைன்டி ஹவர் ஒர்க் வீக் வேணும் அப்படின்னு கேட்டார்ல, அந்த சேர்மனோட யூஸுக்காக இந்த ப்ரைவேட் ஜெட்டை வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம உத்து கவனிக்கணும். அவர் என்ன தெரியுமா கேட்குறாரு, நீங்கள் ஏன் சண்டே கூட ஒர்க் பண்ணக்கூடாது, வீட்டில் உட்காந்து அப்படி என்னதான் பண்ணுவீங்க, உங்கள் ஒய்ஃபோடைய முகத்தை பார்த்துட்டே இருப்பீங்களா அப்படின்னு. பார்த்துட்டே அப்படிங்கிற வேர்டு கூட வந்து தப்பான வேர்டுங்க. அதாவது வந்து அது ரொம்ப மைல்டாக இருக்குது. Will you keep looking at your wife அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் அவர் என்ன தெரியுமா வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு, will you keep staring at your wife அப்படிங்கிறாரு. ஸ்டேரிங் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முறைத்து பார்க்கிறது. அதாவது வந்து உங்கள் ஒய்ஃபையே வெச்ச கண் வாங்காமல் உங்கள் ஒய்ஃபோடைய முகத்தை பார்த்துட்டே இருப்பீங்களா, நீங்கள்லாம் இதுக்கா இருக்கீங்க, ஆஃபீஸுக்கு வந்து வேலையை பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஆண்களை இவர் கேவலப்படுத்துறாரு, பெண்களை அதை விட கேவலப்படுத்துறாரு. ஏன் ஒரு ஆண் வந்து தன்னுடைய கட்டின பொண்டாட்டியோடைய முகத்தை முறைத்து பார்த்து வெச்சகண் வாங்காம பார்க்க கூடாதா? அதை வந்து தவறுன்னு அவர் சித்தரிக்கிறாரா? இல்ல ஒரு திருமணமான பெண் அவளும் வந்து வேலைக்கு போறா அப்படின்னா அவ வந்து இருக்கிற அந்த ஒரு நாள்ல, ஃப்ரீயா இருக்கிற ஒரு நாள்ல ஏன் அவ வந்து கணவரோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கணவரோடைய முகத்தை ஒருத்தொருத்தர் அந்த பார்வையை வந்து பரிமாறிட்டு பரஸ்பரம் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனோட அவங்க ஏன் வாழக்கூடாதுன்னு இவர் ஏன் நினைக்கிறாரு? இது வந்து எவ்வளோ ஒரு மிசோஜெனிஸ்டிக்கான ஒரு தாட். அப்போ அவர் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல பாண்ட் இருக்கக்கூடாது, ஒரு ஃபேமிலிக்கான ஒரு குவாலிட்டி டைம் இருக்கக்கூடாது, எல்லா நேரமும் வந்து எல்லாரும் வேலை வேலை வேலைன்னு நம்ம எல்லாரும் வந்து ஒரு மிஷினாக மட்டுமே இந்த கேபிட்டலிசம் அப்படிங்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை இவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க மட்டும் உருவாக்கல, நம்ம எல்லாருமே உருவாக்கியிருக்கோம். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபோன் கூட கேபிட்டலிசம் தான். அதுக்குன்னு கேபிட்டலிசம் இல்லாமல் நம்ம வந்து வாழ முடியும் அப்படின்னு நான் சொல்லலை. But still there is a limit. அந்த லிமிட்டை தாண்டி நம்ம வந்து ஒரு அப்படியே எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ஒரு பாட்ஸ் மாதிரி, ஏஐ பாட்ஸ் மாதிரி நம்மளால் வந்து இப்பொழுது நான் வேலை செய்கிறேன், இப்பொழுது நான் என்னுடைய வேலையை முடித்து விட்டேன், அடுத்து நான் இப்பொழுது சமைக்க போகிறேன் அப்படின்லாம் நம்மளால் வாழ முடியாது. நம்ம வந்து மனிதர்கள், we need down time, we need a wind down பண்ணுறதுக்கான நேரம். ஒரு ஷவர் பண்ணால் கூட ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வரும்போது we need to spend some time thinking, என்ன நடந்தது இன்னைக்கு, எங்கே போனோம், நம்ம டீமோட என்ன மாதிரியான ஒரு இன்ட்ராக்ஷன் நடந்தது அன்றைக்கி, அந்த ஃப்ரெண்டு அப்படி சொன்னான், Instagram இல் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே வந்து டூம் ஸ்க்ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு we need time to wind down. We are human beings, we are not bots. இதில் இன்னும் கொடுமை என்னன்னா, இந்த கம்பெனி இப்போ அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கிரிட்டிசிசம் அண்ட் பெரிய பேக்லாஷ் வந்திருக்குல்ல, சோஷியல் மீடியாவில் எல்லாரும் கொந்தளிச்சு எழுந்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிஆர் ப்ராப்ளம் ஆகிடும். பிஆர் ப்ராப்ளம் ஆனால் என்ன, உடனே வந்து அது கம்பெனியோடைய பாப்புலாரிட்டி ரேட்டிங்கில் காட்டும். பாப்புலாரிட்டி ரேட்டிங்கில் வந்ததுன்னா உடனே ஸ்டாக் மார்க்கெட்டில் அது அஃபெக்ட் ஆகும். இதுக்கெல்லாம் பயந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் சேர்மன் வந்து ஒரு பயங்கர டெடிக்கேட்டட் பர்சன், அதே மாதிரி வந்து எங்கள் கம்பெனியும் பயங்கர டெடிக்கேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடித்த ஒரு கம்பெனி. எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணால்தான் எக்ஸ்ட்ராடினரி க்ரோத் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த வேல்யூஸை, எங்கள் கம்பெனியோட வேல்யூஸை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் எங்களுடைய சேர்மன் வந்து சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இன்னுமே ப்ராப்ளமேட்டிக். ஐடியலி இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த பேக்லாஷ் கிரிட்டிசிசம் எல்லாம் வந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் சமூக வலைத்தளத்தில் ஓப்பனில் தானே இருக்குது. எந்த போஸ்ட் போய் படித்தாலும் அதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் இருக்கும். அதெல்லாம் படித்து சாமானிய மனிதனுடைய பல்ஸை வந்து புரிஞ்சுட்டு இவர் வந்து மனம் திருந்தி, ஆஹா நம்ம சொன்னது வந்து தப்பு அப்படின்னு உணர்ந்து அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கலாம். எப்படின்னா, நான் சொன்னது வந்து தவறு தான், so will continue with whatever is happening, ninety hour work வீக்கெல்லாம் வந்து இம்பாசிபிள், People need to find their own work life balance. So நான் சொன்னது வந்து ஐ ரிட்ராக்ட் my statement அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அதுதான், அதை நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணுறது வந்து தப்பாக இருக்குது, நான் இப்படி தான் அதை மீன் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்கிறதே தவிர நான் சொன்னது தப்புன்னு அவர் இப்போ வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. இப்போ இவர் வந்து இந்த நைன்டி ஆர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் இருப்பார், அவங்க ஒய்ஃப் கூட வந்து lady in simple cotton saree அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க கொஞ்ச நாள் முன்னாடி. அந்த சிம்பிள் காட்டன் சாரியை நம்ம வந்து வேர் பண்ணுறது கூட நம்ம பில்லியனராக இருந்தால் தான் வேர் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு பியோர் காட்டன் ஒரு பியோர் லினன் ஒரு ஷர்ட் வந்து செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் கம்மியாக கிடையாது. நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் இந்த அமேசானில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா முந்நூறு நானூறுரூவாய்க்கு, அதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபேஷன். அதனால அவங்கள மாதிரி சிம்பிளாக நம்ம வாழணும் அப்படின்னா கூட ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு ஆர்கானிக் எக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு அப்படி வாழணும்னா கூட நம்ம வந்து பில்லியனராக இருந்தால் தான் நம்மளால் முடியுமே தவிர நம்மளுடைய இன்கமில் நம்ம சிம்பிளாக வாழவே முடியாது. நம்ம வந்து ஆடம்பரமாக தான் நம்மளால் வாழ முடியும். அவங்கள விட்டுருங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாருன்னா செவன்ட்டி ஹவர் ஒர்க் வீக் வந்து அவசியம் அப்படின்னாரு. அடுத்தது வந்து இப்போது இவர் நைன்டி ஹவர் சொல்லியிருக்காரு. நூற்றி பத்து மணி நேரங்கள் நீங்கள் வந்து வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு அடுத்த வாரம் இல்லை அடுத்த மாதம் இல்லை அடுத்த வருடம் வேறு யாராவது ஒருவர் சொல்வதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்களே வந்து மாற்றிக்கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தூங்கி பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு மணிக்கு எழுந்துருங்க. அப்புறம் பாருங்க, ஃபைவ் ட்ரில்லியன் இல்லை, இந்த வருஷமே நம்ம வந்து செவன் ட்ரில்லியனுக்கு போக போகிறோம். நீங்களும் நானும் போக மாட்டோம், நாடு போகும். நம்ம செவன் ட்ரில்லியன் அப்படின்னு பேப்பரில் வேணால் எழுதி வச்சு படிச்சுக்கலாம். செவன் ட்ரில்லியனுக்கு எத்தனை ஜீரோ இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு கணக்கு போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.